ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் sbo பற்றி வீடியோஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ண விருப்பம் இல்லை, சம் ரீசனால் இஷ்யூஸ்னால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கொஞ்சம் பேர் வந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இப்போ sbo என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரெக்டான பர்சன்ஸ், சரியா, கரெக்டான பர்சன்ஸ் யாரோ அவங்கள ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஏப்ரல் டென்த் வரைக்கும் வந்த அவங்கள ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் அவங்களுக்கு தான் ரீஃபண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களால ஃபர்தராக எஸ்பிஓவில் அவங்க வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டாங்கன்னா கண்டினியூ பண்ண முடியாது, அது அவங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ ரீஃபண்டுக்குள்ளே ப்ரொசீஜர் தான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி அவங்க மெயில் போட்டுட்டாங்க, சரியா. ஸோ மெயில் போட்டவங்களில் கரெக்டான பர்சன்ஸ் எந்த ரெஜிஸ்டர் நம் மெயில் ஐடியிலேருந்து மெயில் போட்டாங்களோ, அதாவது அந்த ஸ்டாஃப் ஐடியோட ரெஜிஸ்டர் மெயில் ஐடியிலேருந்து மெயில் போட்டாங்களோ அவங்க தான் மேக்ஸிமம் அவங்க ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது கரெக்டான பர்சன்ஸ் மட்டும் அவங்க வந்து ஒரு மெயில் சென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மெயிலை வந்து ஒரு ஃபார்ம் வந்திருக்கும். ஸோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். அந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில் பண்ணி மறுபடியும் எப்படி எஸ்பிஓக்கு அனுப்பணும். ஏன்னா நம்ம அனுப்பிட்டோம் அப்படின்னா அவங்க செக் பண்ணி பார்த்து பார்த்துட்டு வித்தின் செவன் டேஸில் வந்து அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் தான் செவன் டேஸ் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவன் டேஸில் வந்து அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் சென்ட் பண்ணிடுவாங்க. எந்த ப்ரொஃபைல் ப்ரொஃபைல் ஃபில் பண்ணிவிட்டு பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ என்ன பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த பேங்குக்கு அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ரீஃபண்ட் பண்ணிவிட்டு ரீஃபண்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு அந்த மெயிலுமே அவங்களுக்கு வரும், சரியா. இன்னொன்று இன்றைக்கி இன்னிலேருந்து சென்ட் பண்ணுவாங்க. பட் எல்லாருக்குமே ஒரே நாள் வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்கள் மெயிலை மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ தான் நமக்கு எஸ்பிஓலேருந்து வந்த இது மெயில் வந்து இப்படி தான் இருக்கும், சரியா. ரீஃபண்ட்குள்ளே மெயில் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ கீழே இருக்க அந்த பிடிஎஃபை டச் பண்ணணும். டச் பண்ணதும் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம், சரியா. ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இப்படி தான் இப்படி தான் அந்த ஃபார்ம் இருக்கும், சரியா. இது யாருக்கு அப்படின்னா ரீஃபண்ட் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. அவங்களுக்கு மட்டும்தான் மெயிலுமே வரும், சரியா. எஸ்பிஓசிலேருந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ண மெயிலுக்கு வரும், மற்றவங்களுக்கு யாருக்குமே வராது. ரீஃபண்ட் அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்துருமா அப்படின்னா கரெக்டான பர்சன், கரெக்டான அந்த ஸ்டாஃப் ஐடி கொடு கொடுத்த மெயில் ஐடியிலேருந்து அவங்க ரீஃபண்ட் வேணும் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும்தான் வரும். ஒன்று அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. சப்போஸ் மெயில் ஐடியில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, அதனால் நான் நியூ மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி கொடுத்தாலும் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா நம்ம அட்மின் சைட்லேருந்து அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு கரெக்டான பர்சன்ஸாக இருந்தால் மட்டும் அவங்க வந்து இந்த ஃபார்ம் வந்து அனுப்புவாங்க ஒன் பை ஒன்னாக, சரியா. இப்போதைக்கு இந்த ஃபார்மை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேலே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் பாருங்கள், ஓகேவா. இதில் தான் ஃபில் பண்ண வேண்டியது இருக்குது. ஃப்ரம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரம்மில் வந்து மிஸ்டர் ஆர் மிஸ்ஸஸ் எதுனாலும் ஓகே தான், இல்லை மிஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க, இது இஷ்யூஸ் கிடையாது. உங்களோட நேம், ஓகே, அந்த ஸ்டாஃப் ஐடிக்குள்ளே நேம், எந்த ஸ்டாஃப் ஐடிக்கு நீங்கள் ரீஃபண்ட் வாங்குறீங்களோ அதுக்குள்ளே நேமை வந்து டைப் பண்ணணும். அதுமாதிரி அந்த அந்த ஸ்டாஃப் ஐடியை டைப் பண்ணணும். அப்புறம் அந்த அவங்களுடைய அட்ரஸ்ஸு, அவங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, அவங்களுடைய பின்கோடு, அப்புறம் அவங்களுடைய பேன் நம்பர், இது எல்லாமே கரெக்டாக எல்லாம் டைப் பண்ணிக்கோங்க. தப்பு இருக்கக்கூடாது, சரியா? ஒரு வாட்டி நாலஞ்சு வாட்டி செக் பண்ணிவிட்டு பண்ணணும். சாரி, நான் டைப்பிங் சொல்லிட்டேன். இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கணும், சரியா? இந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுக்கணும், சரியா? ப்ரௌசிங் சென்டரில் ஏரியா போய் பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்கள் கைப்பட தான் நீங்கள் அதில் எழுதணும், சரியா? நான் ஸ்டார்டிங்கில் டைப்பிங் சொல்லிட்டேன், சம் மிஸ்டேக் தெரியாமல் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு உங்கள் கைப்பட பெண்ணை வச்சு எழுதிக்கோங்க, சரியா? நேமு, ஸ்டாஃப் ஐடியில் உங்கள் ஸ்டாஃப் ஐடி, அட்ரஸ் உங்கள் address, district and pincode and PAN number எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. டூவில் கம்பெனியோட அட்ரஸ் இருக்குது, அது ஓகே. அதுக்கு கீழே சார் ஆர் மேடம் கொடுத்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் sbo ஐடின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, மேலே நீங்கள் கொடுத்த அதே ஐடி நம்பர் கீழே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள், சரியா? எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்குது, படித்து பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் தெ கொஞ்சம் படித்து பார்க்க தெரியல அப்படின்னா யாராவது பக்கத்தில் தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து கூட நீங்கள் வந்து அதை படித்து பார்த்துக்கலாம். ஏன்னா பிரிண்ட் தான் எடுக்க போகிறீங்க, பிரிண்ட் எடுத்து தான் கொடுக்க போகிறீங்க. ஸோ இங்கே படித்து பார்த்துக்கலாம், சரியா? என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துலையுமே ஸ்டாஃப் ஐடின்னு இருக்குல்ல, இல்லை உங்களுக்கு ஸ்டாஃப் ஐடியை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்கள் பேன் நம்பர், பேன் நம்பர்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்களா, பேங்க் டீட்டெயில் அந்த பேங்க்குக்கு தான் உங்களுக்கு வந்து வரப்போகுது. அதில் நீங்கள் என்ன பேன் கொடுத்துருக்கீங்களோ அந்த பேன் நம்பர் கொடுங்க, சரியா? அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மற்றபடி எல்லாமே படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து கீழே வாங்க. இதில் வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், உங்களோட நேமு, பேனு, எந்த டேட்டு நீங்கள் ஃபில் பண்ணுறீங்களோ அது, எந்த பிளேஸில் இருக்கீங்களோ அந்த பிளேஸு, இதெல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்க, ஸ்கேன் பண்ண போகிறீங்க, சரியா? ஏன்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்து தான் கைப்பட எழுத போகிறீங்க, ஃபில் பண்ண போகிறீங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்கேன் எடுத்துக்கோங்க, சரியா? ஸ்கேன் எடுத்துகிட்டு அந்த இது வந்து சா அதாவது சாஃப்ட் காப்பி வந்து ஹார்ட் காப்பியாட்டு நீங்கள் பிரிண்ட் எடுத்துட்டீங்க. இப்போ ஹார்ட் காப்பியை மறுபடியும் சாஃப்ட் காப்பியாக மாற்றணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஸ்கேன் பண்ணி உங்கள் மொபைல்லையோ லேப்டாப்லேயோ அதில் ஏற்றி நீங்கள் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க, சரியா? ஓகே, நீங்கள் இப்போ மொபைல்லையோ லேப்டாப்பில் இதில் சேவ் பண்ணி வச்சுப்பீங்க வச்சுருப்பீங்க ஸ்கேன் பண்ணி எடுத்து. ஸோ இப்போ வந்து நம்ம மறுபடியும் எஸ்பிஓக்கு மெயில் போடணும். எப்படி மெயில் போடணும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால் லைட்டாக சொல்லித்தரேன். இதில் கீழே இதில் இருக்குது பார்த்தீங்களா கம்போஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நீங்கள் டச் பண்ண போகிறீங்க. டச் பண்ணதும் மேலே உங்களுடைய இது இருக்கு வரும். என்ன வரும், உங்களுடைய மெயில் ஐடி வரும். ஓகேவா? நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண மெயிலில் தான் போடணும், அது தெரிஞ்சுக்கோங்க. டூ அப்படின்னு சொல்கிறது வந்து sbotvm at Gmail dot காம்க்கு மெயில் போடணும். நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட்னு இருக்க இடத்துல ஒரு நிமிஷம், இதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தாலே இதிலே என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மேலே ரீஃபண்ட் அப்ளை அக்ரிமெண்ட் ஃபார்ம்னு. ஸோ இதுதான் சப்ஜெக்டில் டைப் பண்ணணும். sbotvm at Gmail dot காம்க்கு தான் மெயில் போடணும், சரியா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே, டூன்ற இடத்துல S B O T V M at Gmail dot காம்க்கு mail போட்டு போட்டு டைப் பண்ணிக்கோங்க. சப்ஜெக்ட்னு இருக்க இடத்துல ரீஃபண்ட் அப்ளை அக்ரிமெண்ட் ஃபார்ம் நான் இதுக்கு முன்னாடி ஷோ பண்ணேன்ல, ஸோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய name and staff I D, okay, உங்கள் நேம் போட்டு உங்கள் நேம் போடுங்க, ஸ்டாஃப் ஐடின்னு போட்டுட்டு ஸ்டாஃப் ஐடி போடுங்க. அதுக்கப்புறம் ரீஃபண்ட் அப்ளை அக்ரிமெண்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இது இவ்வளோமே சப்ஜெக்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் கம்போஸ் மெயில் இப்படின்னு வரக்கூடிய இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், மறுபடியும் அதில் வந்து உங்கள் நேமு, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பர், சரியா, எல்லாமே இதில் மறுபடியும் கம்போஸ் மெயிலில் இங்கே வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு இதில் மேலே இன்னொரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் இதை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ஃபைல்னு ஆப்ஷன் காமிக்கும். அதுலேருந்து அதை டச் பண்ணி நீங்கள் மொபைலில் சேவ், நீங்கள் வந்து மொபைலில் அந்த பிரிண்ட் எடுத்து கையால் எழுதி அதை சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களா மொபைலில் ஸ்கேன் பண்ணி, ஸோ அதை அதில் போய் அது உங்கள் மொபைலில் சேவ் ஆகிருக்கும். அது எதில் போய் சேவ் ஆகிருக்கும் சர்ச் பண்ணி இங்கே அட்டாச் ஃபைல் கொடுத்துக்கோங்க. அட்டாச் ஃபைல் கொடுத்ததும் அந்த ஃபைல் வந்து அட்டாச் ஆனதும் கீழே இந்த இடத்துல ஷோ ஆகும், சரியா. ஷோ ஆகி முடிச்சுட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. டூ கரெக்டாக போட்டிருக்கீங்களா, சப்ஜெக்ட் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, கம்போஸ் மெயில் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, எல்லாமே மெயினாக சப்ஜெக்ட் இருக்க இடத்துல உங்கள் நேம் வரணும், ஸ்டாஃப் ஐடி வரணும், அந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் சொல்லிட்டு அந்த வேர்டிங்ஸ் வரணும், எல்லாமே கிளியராக வரணும். முடிச்சுட்டு அந்த இந்த சைடில் ஒரு ஆரோ ஆரோ சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். இதை சென்ட் ஆயிடுச்சான்னு நீங்கள் எப்படி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இதை டச் பண்ணுங்கள். இதில் சென்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிங்கன்னா இந்த சென்ட் இதில் வந்து உங்களுக்கு அந்த மெயில் வந்து சென்ட்டுன்னு ஷோ ஆகிருக்கும். ஸோ அப்படியே அதை செக் பண்ணி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து மெயில் வந்து இதில் ப்ர வரல அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கூட செக் பண்ணிக்கலாம், இந்த ஸ்பேமில் கூட செக் பண்ணலாம். சில நேரம் மேபி ஸ்பேமில் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா. இது ஒன்லி ஃபார் ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்களுக்கான வீடியோ மட்டும்தான், மற்றவங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன், கிளியராக புரிஞ்சிருக்கும். ஒரு வாட்டி கூட நான் அந்த ஃபார்மை வந்து ஷோ பண்ணுறேன். ஓகே, இதுதான் அந்த ஃபார்ம், சரியா. இது லாஸ்ட் ஒரு வாட்டி கூட சொல்கிறேன். இந்த இதுக்கு தான் நீங்கள் மெயில் போடணும். சப்ஜெக்டில் வந்து உங்கள் நேம், ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு இல்லை மேலே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா ரீஃபண்ட் அப்ளை அக்ரிமெண்ட் ஃபார்ம்னு சொல்லிட்டு, இது அதில் அப்படியே டைப் பண்ணணும், சரியா. டைப் பண்ணிவிட்டு கம்போஸ் மெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கீழே, அதாவது இந்த இடத்துல, சரியா, இந்த இடத்துல மறுபடியும் உங்கள் name, staff I D, mail I D, mobile number, email I D இதெல்லாமே கொடுத்துட்டு மே முக்கியமாக அந்த ஃபைலை அட்டாச் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேவா. பிரிண்ட் எடுத்து நீங்கள் டைப் எழுதி சாஃப்ட் காப்பி வச்சுருப்பீங்களா, அதை அட்டாச் பண்ண மறந்துடாதீங்க. பண்ணிவிட்டு இந்த சென்ட் கொடுத்துருங்க, அவ்வளோதான் உங்கள் வேலை முடிஞ்சு. மேக்ஸிமம் செவன் டேஸ், ஓகேவா, செவன் ஒர்க்கிங் டேஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடியே ந வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா. உங்களுக்கான அமௌண்ட் வந்து வந்துடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து இது ஃபார்ம் ஃபில் பண்ணி எல்லாமே அப்ளை பண்ணி உங்களுக்குள்ள அமௌண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கும் எஸ்பிஓக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க. Okay, thank you.